Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் டிஃபனுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிரிஸ்பியான அடை தோசையும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா காரசாரமான ஒரு வெங்காய சட்னியும் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மாவு அரைச்சி நீங்கள் அடை தோசை செஞ்சு பாருங்கள். நீங்களே அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இது வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி போட்டுக்கலாம். இதில் இட்லி அரிசி வந்து புழுங்கல் அரிசிங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு பச்சரிசி, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது நாலுமே ஒரே அளவு தான் எடுக்கிறோம். 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. இது ரெண்டும் 1/4 கப் 1/4 கப் எடுத்தாலே போதும். இப்போ எல்லா பருப்பையும் இதில் போட்டாச்சு. இப்போ இது நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட 3 மணி நேரமாவது மினிமம் ஊற வைக்கணுங்க. குறைஞ்சபட்சம் 3 மணி நேரமாவது ஊறினா தான் நம்மளுக்கு அரைக்கும் போது கரெக்டாக வரும். இப்போ நம்ம நல்லா 2 தடவை கழுவியாச்சு. தண்ணி ஊற்றி இது ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு 6 காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. பருப்பு அரிசி எல்லாம் ஊறினதுக்கப்புறம் இதிலிருந்து நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். நம்ம எடுத்திருக்க அளவுக்கு ஒரு 6 காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு சரியாக இருக்கும். நம்ம ஒரு 2-3 தடவையாக வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதிலே ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நம்ம பருப்புலாம் சேர்க்குறோன்றனால இஞ்சி சேர்த்தா தான் வாய்வு பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நல்லா வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சம் லேசாக தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் எப்பயுமே அடை தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லைன்னா மழுமழுன்னு ஒரு மாதிரி இருக்கும். கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம ஊற வச்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த மிக்சி ஜாரில் ஒரு 3 தடவை வந்து அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட் டைம் அரைக்கும்போது அதில் காஞ்ச மிளகாயும் சீரகம், சோம்பு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது தடவை அரைக்க போகிறேன். நிறைய தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, நல்லா திக்காகவே அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை ஃபஸ்ட்டே அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மீதி இருக்க அரிசி பருப்பையும் போட்டு இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மெயினாகவே உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்தாலே போதுங்க. அதே மாதிரி பாசிப்பருப்பு கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை நல்லா வந்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம 3 தடவை அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது ஒரு 2-3 மணி நேரத்துலேயே நல்லா புளிச்சு வந்துடும். நமக்கு தோசை வந்து உடனே ஊற்றுறதை விட, அடை தோசை வந்து உடனே ஊற்றுறதை விட கொஞ்சம் மாவு புளிச்சதுக்கப்புறம் ஊற்றுனா நல்லா கிறிஸ்பியாக வருங்க. இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். இது ஒரு 3-4 மணி நேரம் ஆகட்டும். நீங்கள் ஓவர் நைட் விடுறதா இருந்தால் கூட விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 3 மணி நேரம் விட்டுருக்கேன். பாருங்கள் மாவு எப்படி புளிச்சிருக்குன்னு. இந்த அளவுக்கு புளிச்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து கெட்டியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் மாவு கெட்டியாக தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் பாதி எடுத்து வைக்கிறதா இருந்துச்சுன்னா கெட்டியாக இருக்க மாவே எடுத்து வச்சுட்டு தேவைப்படுற அளவுக்கு மாவில் மட்டும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ அடை தோசைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் அதுலேருந்து மாவு கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சிடுறேன். நான் பாதி மாவு மட்டும்தான் எடுத்திருக்கேங்க இதில். இப்போ இந்த மாவில் பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நான் பாதி மாவு மட்டும்தான் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அந்த மாவு வந்து கொஞ்சம் தோசை மாவு பதத்து, தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இட்லி மாவு கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பொடியாக நறுக்கியிருக்க வெங்காயத்தெல்லாம் கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மாவில் கலந்து விட்டுறலாம். மாவில் கலந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அடை தோசைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இட்லி அரிசி நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா, அது வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். பச்சரிசி வந்து நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அதனால தான் நம்ம 2 அரிசியுமே சேர்க்குறோம். இப்போ ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சுக்கலாங்க. கல் கொஞ்சம் சூடானதும் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து நம்ம நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா இஞ்சியோட வாசனையோட சோம்பு, சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சுற்றி லேசாக எண்ணெய் விட்டு எப்பயுமே அடைக்கு வந்து நம்ம சுடும்போது மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் மேல் பக்கம் வந்து சட்டு நம்மளுக்கு வெந்து வரும். அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ளேம் வந்து குறைச்சிக்கோங்க. இப்போ மூடி வச்சு மேல் பக்கம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம வந்து திருப்பிடலாம். இப்போ பாருங்கள், எல்லா பக்கம் லேசாக வந்து கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். அடை தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி, சாம்பார், வெங்காய சட்னி இது எல்லாமே ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே வெங்காய சட்னினா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ எப்போ அடை தோசை செஞ்சாலும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக வெங்காய சட்னி தான். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான அடை தோசை ரெடி ஆயிருச்சு. நீங்கள் தோசையை வந்து திருப்பி போட்டதும் ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு அடுத்த தோசை ஊற்றும் போது அப்போ தான் வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஊற்றுறதுக்கு வரும். இல்லை அப்படின்னா அடுத்த அடை வந்து ஊற்றும் போது சுற்றிட்டு போகும்.
ஃப்ளேம் ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் லோவில் வச்சுக்கோங்க. சுற்றி எண்ணெய் விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பாசிப்பருப்பு தான் சேர்த்துருக்கோங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக பச்சை பயிறு கூட சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு 1/4 கப் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்புக்கு பதிலாக கொண்ட கடலை சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் வந்து காம்பினேஷனாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்த தோசையும் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான கிறிஸ்பியான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான சைட் டிஷ் வெங்காய சட்னி எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம் வெங்காய சட்னியை. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு 4 வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட நல்லா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா ஒரு 2-3 கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி. இந்த அளவுக்கு புளி சேர்த்தா நல்லா சூப்பராக இருக்கும். இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஸ்டவ்வில் இப்போ ஒரு வாணலி வச்சுக்கலாம். நல்லா ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்துடலாம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த சட்னி வந்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை வெளியில் வச்சுருந்தாலே ஒரு 4-5 நாள் வரைக்கும் கெடாமல் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஊருக்கெலாம் போகிறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு போகலாங்க. இது கெட்டு போகாது. ஒரு 4-5 நாள் ஆனாலும் கெடாமல் அப்படியே இருக்கும். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பாதி அளவுக்கு மூடி வச்சுக்கோங்க. பாதி அளவுக்கு மூடி வச்சு இதை வந்து நல்லா சுண்டட்டும். அதே மாதிரி இந்த சட்னி வதக்கும்போது கண் கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்குங்க. சிம்னி ஆன் பண்ணிட்டீங்க, சிம்னியோ அல்லது எக்ஸாஸ்ட் ஃபேனோ ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கண் எரிச்சல் இல்லாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினா போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுருண்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான காரசாரமான வெங்காய சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம பரிமாறிடலாம். நல்லா சுட சுட கிறிஸ்பியான சூப்பரான அடை தோசையும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக வெங்காய சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.